இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்படின்னு நியூஸ் வந்துச்சு அதுக்கப்புறம் அது முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்லேயும் அந்த அறிக்கையெல்லாம் பார்த்து அதானி மேலே எந்த விதமான தவறும் கிடையாது அவங்க எந்த விதமான எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும் அதுல நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் ஐந்து சதவீதத்துக்கும் கீழ் ஐந்து சதவீதத்துக்கு மேல போனாக்க இன்வெஸ்ட்மெண்ட் போனீங்கன்னா உங்களுக்கு பல விதமான கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு செபி மூலம் எல்ஐசி கிட்ட நிறைய ஸ்டேக் இருந்தது எல்ஐசி மூலம்

இந்த வீடியோவில் திருப்பியும் அதானிய பத்தின ஒரு டூல் கிட்ட கையில எடுத்திருக்காங்க காங்கிரஸ் அதுக்கப்புறம் அவங்கள ஆட்டு ஆட்டுவிக்கிறாங்களோ அமெரிக்கால இருக்கக்கூடிய சிஐஏ டீப் ஸ்டேட் ஜார்ஜ் சோரோஸ் போன்ற கூட்டம் இந்த முறை போன முறை இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு கூட்டு கலவாணி திட்டத்தை அறிவிச்சாங்க அதானிய பத்தி பல விதமான தவறான பரப்புரைகள்லாம் மீடியால வந்தது எல்லா செய்தியும் நம்ம பார்த்தோம் அதுல வந்து குறிப்பா இருந்தது ஹிண்டன்பர்க் அப்படிங்கிற கம்பெனி அவங்க வந்து அதானி அமெரிக்கால நிறைய ஃப்ராடு பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டது அதனால் அதானினுடைய ஷேரெல்லாம் வீழ்ச்சி அடைந்தது இந்தியாவில் இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஓடிச்சு அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய செபி செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் இந்தியா அவங்க வந்து அதில் என்கொயரிலாம் வச்சாங்க விசாரணை கமிஷன்லாம் வச்சு எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்ட சுப்ரீம் கோர்ட்டில் சப்மிட் பண்ணாங்க அதுக்கு காலக்கெடுவெல்லாம் கொடுத்தாங்க கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆச்சு அதன்படி எல்லாமே தவறான பரப்புரை வேண்டுமென்றே திரிக்கப்பட்ட பரப்புரை ஹிண்டன்பர்கும் ஜார்ஜ் சோரோஸும் இதில் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் அதை தவிர மொசாத் அதாவது இஸ்ரேலினுடைய உளவு ஸ்தாபனம் இதை பற்றி தரவா எல்லாத்தையும் என்கொயரிலாம் செஞ்சு இதுல காங்கிரஸுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு லாப நோக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் வந்தது செய்தி எல்லாமே வந்தது நம்ம எல்லாருக்குமே அது தெரியும் அந்த ஹிண்டன்பர்கனுடைய ஓனரே ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டார்னா இப்போ ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி அதை பத்தி நான் கூட வீடியோ போட்டிருந்தேன் அதை பத்தி சொல்லிட்டு விரிவா எல்லாத்தையும் அலசி பேசியிருந்தோம் அதுல அவருடைய அந்த ஹிண்டன்பர்க் அப்படிங்கிற கம்பெனியை அவர் மூடிட்டாரு மூடிட்டு ஆட்டம் க்ளோஸ் அப்படின்னு ஏன்னா அந்த ஹிண்டன்பர்கனுடைய ஸ்டாக் மார்க்கெட்ல அவங்க எப்படி விளையாடுவாங்க அப்படின்னா மேல் விலையில விற்பாங்க வித்துட்டு இந்த மாதிரி ரூமரை வதந்திகளை அந்த கம்பெனியினுடைய பங்குகள் கீழே வீழ்ச்சி அடையும் போது மேலே என்ன விலைக்கு வித்தாங்களோ வாங்கிடுவாங்க இது அவங்க வழக்கமாக செய்யக்கூடிய செயல் பல கம்பெனிகளை இந்த மாதிரி அமெரிக்காலயே ஒழிச்சிருக்காங்க அப்படிங்கறதும் நிதர்சனமான உண்மை இதை எல்லாம் தான் வந்து மொசாத் வந்து பல விதமான தரவுகள் எல்லாத்தையும் உட்காந்து அனலைஸ் பண்ணி எடுத்து எங்க கனெக்ஷன் எல்லாத்தையும் எடுத்து கடைசியில் வந்து அதானி மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு யார் மேல வந்து விடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொசாதினுடைய ரிப்போர்ட் படி காங்கிரஸ் மேல வந்து விடுஞ்சுது அவங்க வந்து ஜார்ஜ் சொரோஸ் என்ன சொல்றாங்களோ அதன்படி காங்கிரஸ் எடுத்து செஞ்சிருக்கு அதனால தான் நீங்க எப்ப பார்த்தாலும் ராகுல் காந்தியோ இல்ல மற்ற இந்தி கூட்டணியில இருக்கிறவங்களோ ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியில இருக்கக்கூடிய டிஎம்கே கே கட்சிக்கு அவங்களுடைய தலைவர்களோ என்ன பண்ணுவானா பாஜக அரசு வந்து அதானி அம்பானிக்கு எப்பவுமே சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு கட்சி அவங்க தான் ஆட்சியில இருக்காங்க அப்படின்னு இதுல குறிப்பா வந்து அதானியை மட்டும் தான் சொல்லுவாங்க அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அம்பானியை விட்டுட்டாங்க அவரை பத்தி பேசுறத விட்டுட்டாங்க ஏன்னா அம்பானி எல்லாம் வந்து பயங்கரமா காங்கிரஸ் டயத்துல எல்லாம் நிறைய செஞ்சுதான் பணம்லாம் சேர்த்துருக்காங்க லைசன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க அவங்க என்ன வேலை சொல்றாங்களோ அதுதான் பாலிஸ்டருக்கு எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பட்ஜெட்ல சில கன்செஷன் எல்லாம் அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும் அப்படிங்கறது எல்லாமும் இருந்திருக்கு காங்கிரஸ் நிறைய உதவி பண்ணிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலும் போது கூட இப்ப இருக்கிற பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னாருன்னா என்ன டெம்போல பணம் வந்தது போனதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க அப்படின்னு அது யாரோட பணம்னு பின்னால வந்து ப்ரூஃப் ஆச்சு கிட்டத்தட்ட ரிலையன்ஸ் தான் அப்படிங்கிறது அதுக்கப்புறமா அது அப்படியே இதுவாயிடுச்சு வச்சுக்கோங்களேன் ஆக மொத்தம் ரிலையன்ஸ் வந்து ஒரு ஸ்டேஜ்ல பத்தி குறை சொல்றதை விட்டுட்டு ஒன்லி அதானிய மட்டும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அதுக்கு வந்து பாஜக மிகப்பெரிய அளவுல ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னு இப்ப லேட்டஸ்டா என்ன அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு அதுக்கப்புறம் அது முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்லயும் அந்த அறிக்கை எல்லாம் பார்த்து அதானி மேல எந்த விதமான தவறும் கிடையாது அவங்க எந்த விதமான சட்டத்துக்கு புறம்பாக எந்த விதமான தவறும் செய்யல அப்படின்னு உடனே எல்லாருமே கேட்கலாம் அப்பன்னா அவருக்கு மட்டும் எப்படி கான்ட்ராக்ட் கிடைக்கும் ஆமா கான்ட்ராக்ட் கிடைக்குது இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் கலாத்தியா பே அந்தமான் நிக்கோபார் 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 கிரேட்டர் நிக்கோபார் ஐலாண்ட்ல வந்து பெரிய அளவுல கட்டுமானங்கள் வரப்போகுது எழுபத்தி கோடி பெருமானம் உள்ள துறைமுகத்தை கட்ட போறாங்க அது வந்து நாட் ஓன்லி கமர்ஷியல் மட்டும் கிடையாது நேவிக்கும் சேர்த்து தான் கட்டப்போம் இப்போ அதுக்கான டெண்டர் வரும் அந்த டெண்டர்ல நானும் நீங்களும் வந்து போட்டியிட முடியும் பெரிய பெரிய கம்பெனியோ இல்ல அந்த இதுல எல் மாதிரி கம்பெனியோ இல்ல ஜே மாதிரியோ இல்ல அதானி மாதிரி கம்பெனியோ ரிலையன்ஸ் மாதிரி கம்பெனியோ மிகப்பெரிய கம்பெனிகள் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கம்பெனிகள் கூட அந்த டெண்டர்ல போட்டியிட்டு டெண்டரை வெற்றி பெற்று கட்டுமானத்துக்கான கான்ட்ராக்டை எடுத்து செய்யலாம் அதனால வந்து அது அந்த யாரு வந்து குறைந்த விலையில கான்ட்ராக்டுக்கு இது பண்றாங்களோ அரசாங்கத்துக்கு டெண்டர்ல இது பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட போகிறது அவ்வளவுதான் இதுல வந்து எல்லாமே வெளிப்படை தன்மை உள்ளதுதான் எல்லாமே ஆன்லைன் எல்லாமே சீக்கிரட் கான்பிடென்சியலா வச்சிருக்கிறதா அது நமக்கு தெரிஞ்சதுதான் ஆனாலும் குற்றம் சொல்றவங்க சொல்லிக்கிட்டுதான் இருக்கு அதனால சுப்ரீம் கோர்ட்ல என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க எந்த விதமான அதானி மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எதுவும் சரி கிடையாது எல்லாமே நேர்மையான முறையில தான் பண்ணிருக்காங்க பிசினஸ்ல ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நான் வந்து நேர்மையான முறை அப்படின்னா அது வர்த்தகம் அதாவது பிசினஸ் தொழில் சார்ந்த நேர்மை ஒரு வணிகர் இருக்காரு அவர் நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறாரு அவர் ரூபாய்க்கு வித்தாருன்னா அது அபரிமிதமான லாபம் அராஜகமான லாபம்னு சொல்லும் ஆனா அதே அவர் நூத்தி அறுபது ரூபா நூத்தி எழுபது வித்தாருன்னா அந்த லாபம் வந்து நியாயமான லாபமாகத்தான் பார்க்கப்பட வேண்டும் வர்த்தக தர்மம் அது அதை விட்டு சார் அவர் வந்து நெளிவு சுழிவுல ஒருத்தர் ஒரு கம்பெனி யூஸ் பண்ணி அதன் மூலமாக பயனடைகிறார்கள் அப்படின்னா அது வந்து தவிர்க்க முடியாது காம்படிஷன் இன்னைக்கு இருக்கு பல கம்பெனிகள் வந்தீங்க அதனால இது இப்படிதான் இருக்கும் அந்த தர்ம நியாயங்களுக்கு முப்பட்டு அது ஒரு பாயிண்ட் இன்னொன்னு வந்து நாட்டினுடைய வளர்ச்சிகளுக்காக ஒரு கம்பெனி சில திட்டங்களை எடுத்து கையில எடுத்து செய்யறாங்க அப்படின்னா அதை பார்க்கணும் அது நாட்டுக்கு எந்த விதத்துல பயன் தரக்கூடியதா நாட்டினுடைய பாதுகாப்புக்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த மாதிரி ஆங்கிள்ல தான் அதை பார்க்கணுமே தவிர அவன் சம்பாதிச்சான் இவன் சம்பாதிச்சான் இதே பாயிண்ட வந்து இப்ப பில் கேட்ஸோ இல்ல அமேசானுடைய ஓனர் ஜெஃப் பெசோசோ சாம் ஆல்ட்மேன் சாட் ஜிபிடி அவங்க லாபம் சம்பாதிக்கும் போது நம்ம வந்து பெருமைப்படுறோம் பாருங்க ஃபோர்டு மோட்டார் பாருங்க எவ்ளோ லாபம் சம்பாதிச்சிருக்காங்க அதே மாதிரி மார்க் ஜக்கர்பர்க் பயங்கரமா சம்பாதிச்சு அதை பத்தி நம்ம பெருமையா பேசணும் அதே ஒரு இந்திய தொழில் முனைவர் இல்ல ஒரு தொழில் அதிபரோ லாபம் சம்பாதிச்சாங்க பணம் சம்பாதிச்சாங்க ஒரு புதிய தொழில் ஆரம்பிச்சாங்க அதுல முன்னேறாங்க அப்படின்னா அதை உடனே நம்ம வந்து அது பிராடு அது வந்து தகுடுதத்தம் அது அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு வரையறைக்கு கொண்டு வந்துட்டு அவங்கள ஏளனமா பேசுறது கண்டபடி திட்டுறது அது வந்து தவறான கண்ணோட்டம்ன்றது என்னுடைய கருத்து ஓகே ஸோ நீங்க உங்க கருத்துக்களை சொல்லலாம் பல பேருக்கு வேலை கொடுக்குறாங்க அது நல்லா ஞாபகம் வச்சு அரசாங்கம் மட்டுமே எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை சரி இது மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல தீர்ந்து போனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா பல நிகழ்வுகள் அதுக்கப்புறம் அது மறந்து போச்சு அப்படியே போயிடுச்சு பழையபடி அதானியினுடைய பங்குகள்லாம் மார்க்கெட்ல விலை ஏற ஆரம்பிச்சது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கால ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றாரு டாரிஃப் போட்டாரு இந்தியாவை அடி பண்ணணும்னு எதிர்பார்த்தாரு பல விதத்துல சங்கடங்களை உருவாக்கினாரு தொந்தரவு கொடுத்தாரு கையை முறுக்கி பார்த்தாரு எதுக்குமே இந்தியா ஒத்து போகல அப்படின்னும் போது என்ன செய்ய முடியும் எதையாவது ஒரு விதத்துல செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கறதுக்காக மீண்டும் அதானியினுடைய கேஸ் வந்திருக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும் அதை தவிர பைனான்சியல் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை இந்த ரெண்டு பத்திரிகையிலையும் சில செய்திகள் வந்திருக்கு அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ண வாஷிங்டன் போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு செய்தி போட்டிருக்காங்க அந்த வந்து செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா இந்தியாவின் அரசு நிறுவனமான லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் எல்ஐசி அந்த நிறுவனம் வந்து பிரதம மந்திரி மோடி அவர்கள் கொடுத்த அழுத்தத்தினால கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் அந்த அளவுக்கு அதானியில பாரத பிரதமர் கொடுத்த அழுத்தத்தினால எல்ஐசி முதலீடு செஞ்சிருக்காங்க அவங்க பங்குகளை வாங்கியிருக்காங்க அவங்களுக்கு கடன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறதான் செய்தி இதுல முக்கியமா என்ன கவனிக்கணும்னா கடன் கொடுக்கறதும் பங்குகளில் முதலீடு செய்வதும் எல்ஐசியினுடைய ஒரு வழக்கமான செயல் நடவடிக்கை அது ஏதோ பாரத பிரதமர் அழுத்தம் கொடுத்ததுனால தான் அந்த மாதிரி செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வாஷிங்டன் போஸ்ட்ல நியூஸ் வந்தது பைனான்சியல் டைம்ஸ்லயும் வந்தது இந்த வாஷிங்டன் போஸ்ட்ல வந்த நியூஸ் வந்து எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது வந்து மிக மிக ஒரு தவறான முறைகேடான செயல் இதுல வந்து ஃப்ராடு நடந்திருக்கு இதை வந்து முழுமையாக விசாரணை செய்ய வேண்டும் எதிர்கட்சிகள்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி எல்லாம் போட்டு நிறைய எழுதியிருக்காங்க யார் எழுதியிருக்காங்கன்னா ரவி நாயர்னு ஒரு இந்தியர் தான் எழுதியிருக்காரு அதை பத்தி எல்லாமே அவர் இன்னொரு ஒரு இதுவும் பண்ணியிருக்காரு அவரோட சேர்ந்து இன்னொருத்தர் இருக்காரு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரஃபேல் விமானத்தினுடைய முழு கதை அப்படின்னு ஒரு புத்தக வெளியீடு வேற பண்ணிருக்காங்க ரஃபேல் விமானம் முடிஞ்சு போச்சு அது ஆனாலும் திருப்பி திருப்பி அதை வந்து ஊதி ஊதி அந்த நெருப்பை அணைய விடாம பார்த்துக்கிட்டு மக்கள் மத்தியில் ஒரு தவறான பரப்புரையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க அதை பத்தி நம்ம இன்னொரு தனி வீடியோலாம் நான் உங்க கூட ஷேர் பண்றேன் அந்த புல் டீடெயில்ஸ் இப்ப வந்து இந்த ரவி நாயர் அப்படிங்கிறவர் தான் இவர் எழுதியிருக்காரு எழுதிருக்காரு ஆர்டிகிள் வாஷிங்டன் போஸ்ட் வாப்போ அப்படின்னு அதை சொல்லுவாங்க அதை உடனே பிடிச்சுக்கிட்டு காங்கிரசனுடைய தலைவர் பிரசிடென்ட் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கர்கே வந்து லெப்ட் ரைட்டு உடனே எக்ஸ் தளத்திலையும் பத்திரிகையாளர்களுடைய பேட்டிகள் பலவிதமான குற்றச்சாட்டுகளை பாரத பிரதமர் மேலும் அதானி குழுமத்தின் மீதும் வச்சிருக்காரு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா கிட்டத்தட்ட மூன்று புள்ளி நான்கு இரண்டு லட்சம் கோடி எல்ஐசி பிரதமர் கொடுத்த அழுத்தத்தினால அதானி குழுமத்து மேல கடன் கொடுத்துருக்காங்க அவங்க பங்குகளில் முதலீடு செஞ்சிருக்காங்க இது பிரதம மந்திரியால மட்டும்தான் இது முடிஞ்சிருக்கு அதனால அவர் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும் இது மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம் இது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது பிரதமர் இதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிட்டார் இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா எல்ஐசி இந்தியாவுக்கு நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்னா பாலிசி வாங்குறோம் அதுக்கு ப்ரீமியம் கட்டுறோம் அவங்க அதுக்கு வந்து ரிட்டர்ன் கொடுப்பாங்க போனஸ் கொடுப்பாங்க வேற எதோ கொடுப்பாங்க இப்போ பென்ஷன் ஸ்கீம் இல்லாமல் இருக்கு இந்த எல்ஐசியில் அதுக்கு வந்து நீங்க ஒரு பர்ட்டிகுலர் அமௌண்ட் காட்டினீங்கன்னா மாதம் மாசம் இவ்வளவு பென்ஷன் அந்த மாதிரிலாம் ஸ்கீம்லாம் நிறைய அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய நம்ம கிட்ட இருந்து வாங்கக்கூடிய பணத்தை வேற எங்கேயாவது முதலீடு செய்து அதுல லாபம் சம்பாதிச்சு அதுல இருந்து தானே கொடுக்க முடியும் இப்ப ஒண்ணு இல்ல பேங்க்ல எப்படி போடுறோம் நமக்கு ஆறு பர்சன்ட் கிடைக்குதுன்னா அவங்க அதை வெளியில எட்டு பர்சன்ட் எட்டரை பர்சன்ட் கொடுத்தா தான் அந்த ரெண்டரை பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வரக்கூடிய லாபத்தை வச்சு நமக்கு ஆறு பர்சன்ட் வெட்டி கொடுக்க முடியும் அங்க இருக்கிற ஸ்டாஃப்க்கு சம்பளம் கொடுக்க முடியும் பேங்க் வந்து தன்னுடைய ப்ராஃபிட்ட காமிக்க முடியும் அந்த மாதிரி தான் எல்ஐசியும் என்ன பண்ணுவாங்கன்னா பல விதமான முதலீடுகளை அவங்க ரெண்டு முக்கியமான முதலீடுகளை செய்யறாங்க ஒண்ணு வந்து அரசாங்க பாண்டுகள்ல இன்ட்ரோடியூஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவா இருக்கட்டும் தமிழ்நாடு கவர்மெண்டா இருக்கட்டும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்டா எந்த கவர்மெண்டா இருந்தாலும் எதிர்க்கட்சி ஆளும் கட்சிங்கிற பரா தராதாரம் கிடையாது அதுல எந்த கவர்மெண்ட்டுக்கு வேணாலும் அதனுடைய கிரெடிபிலிட்டி அதை மட்டும் பார்த்தாங்கன்னா வச்சு அதை வச்சு அவங்க வந்து பாண்டுல முதலீடு பண்ணுவாங்க அது ஒண்ணு இரண்டாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால இருந்து எல்லாத்துலயும் ஆர்பிஐ பாண்டுல இருந்து இரண்டாவதா எந்த மாதிரி பண்ணுவாங்கன்னா பிரைவேட் கம்பெனிஸுக்கு அவங்க வந்து லோன் மாதிரி கொடுப்பாங்க ஒரு பாயிண்ட் இன்னொன்று வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பிரைவேட் கம்பெனிஸ் லிஸ்டட் கம்பெனியா இருந்ததுன்னா பங்கு மார்க்கெட்ல இருக்கிற பங்குகள்ல வந்து முதலீடு செய்வாங்க அந்த மாதிரி தான் முதலீடு செஞ்சுக்காங்க இப்போ வந்து ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன் டாடா குழுமத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்று புள்ளி மூன்று நான்கு லட்சம் கோடி டாடா குழுமத்தில இருக்கிற கம்பெனிகள் மேல எல்ஐசி ல பங்கு மார்க்கெட்ல முதலீடு செஞ்சிருக்காங்க அந்த குழுமத்தினுடைய பங்குகள்ல முதலீடு செஞ்சிருக்காங்க இதே மாதிரி ரிலையன்ஸ் எடுத்தீங்கன்னா ஒன்று புள்ளி நான்கு ஐந்து லட்சம் கோடி முதலீடு செஞ்சிருக்காங்க இதே மாதிரி தான் நான்கு புள்ளி ஐந்து பர்சன்ட் அவங்களுடைய மொத்த இதுல இருக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கோ அதுல ஐந்து சதவீதம் ஐந்து சதவீதத்துக்கும் சதவீதத்துக்கு மேல போனாக்க இன்வெஸ்ட்மெண்ட் போனீங்கன்னா உங்களுக்கு பல விதமான கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு செபி மூலமாக உடனே நீங்க பல விதமான ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் எல்லாம் இருக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ண அதனால நான்கு புள்ளி ஐந்து சதவீத பங்குகளை எல்ஐசி அதானி குழுமத்தினுடைய பல கம்பெனிகளுடைய பங்குகளை இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு செய்து வாங்கி வச்சிருக்காங்க ஷேர்ல எப்படி வாங்கியிருப்பாங்க அந்த மாதிரி பார்க்கும்போது என்ன ஒரு தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்குது டேட்டா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா இந்த மாதிரி பல கம்பெனிகள்ல முதலீடு செய்யறதுனால வருடத்திற்கு அறுபத்தி ஐந்துல இருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் எல்ஐசி லாபமாக சம்பாதிக்கிறார்கள் இந்த லாபத்தை தான் நம்ம பாலிசி எடுக்கும் போது ஒரு துர் நிகழ்ச்சி நடந்தாலோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காம்பன்சேஷனுக்கோ இல்ல பென்ஷன் ஸ்கீம்ல கொடுக்க வேண்டியதுக்கோ பல விதமான இதுக்கும் அந்த இருந்து தான் அவங்க பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க இதுதான் நிதர்சனமான உண்மை இதுல ஒன்றும் பெரிய ஒளிவு மறைவே கிடையாது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பது லட்சம் கோடி வரைக்கும் எல்ஐசி ஆஃப் இந்தியா வந்து பங்கு மார்க்கெட்ல பல கம்பெனிகளுடைய பங்குல முதலீடு செய்திருக்காங்கிறது நிதர்சனமான உண்மை இது ஒண்ணு ஒளிவு முறைவே கிடையாது அதுல அதானி குழுமமா இருக்கலாம் ரிலையன்ஸ் குழுமமா இருக்கலாம் டாடா குழுமமா இருக்கலாம் எத்தனையோ கம்பெனிகள் இருக்கு இந்தியா அந்த எல்லா கம்பெனிகளையுமே அவங்க முதலீடு செஞ்சிருக்காங்க பல கம்பெனிகள்ல முதலீடு செய்ய இதை பத்தி தான் இப்ப என்ன ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்களேன் இந்த மாதிரி இவங்க பேசிக்கிட்டு வராங்க சரி இப்ப ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க எல்ஐசி வந்து நாட்டினுடைய சில பாதுகாப்பையும் முன்னெடுத்து செய்யறாங்க எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் இது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ரிலையன்ஸ் குழுமத்துல அப்ப திருபாய் அம்பானி அவர்கள் வந்து தலைவரா இருந்தார் சேர்மன் சேர்மன் அண்ட் எம்டி அவராக இருந்தார் அப்ப வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா மார்க்கெட்ல இருந்து லார்சன் அண்ட் டியூப்ரோ எல் அண்ட் டி அப்படிங்கிற கம்பெனியினுடைய பங்குகளை வாங்கிக்கிட்டே இருந்தாங்க ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சுன்னா அது அஞ்சு பர்சன்ட் ஆச்சு எட்டு பர்சன்ட் ஆச்சு அப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா டேக் ஓவர் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அது வந்து ஹோஸ்டைல் டேக் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு அது வந்தது அப்ப உடனே என்ன பண்ணாங்கன்னா மற்ற பங்குதாரர்களும் அதாவது பொதுமக்களும் மற்ற பல பங்குதாரர்களும் அதை தவிர அரசாங்கமுமே என்ன நினைச்சது அப்படின்னா எல் என் டி இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா ரிலையன்ஸ் வந்து எல் கம்பெனியை கையகப்படுத்த பார்க்குது மெஜாரிட்டி ஸ்டேக்க வாங்கி இதை தவிர்க்கப்பட வேண்டும் இதை செய்யக்கூடாது நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எல் என்டில ஏற்கனவே இருக்கிற மேனேஜிங் அப்ப ஏஎம் எம் நாயக்ன்றவர் தான் சேர்மன் மேனேஜிங் டைரக்டர் அவரை வெளியில தள்ளிட்டு தீர்பாய் அம்பானியோ இல்ல முகேஷ் அம்பானியோ இல்ல அனில் அம்பானி அவர் பசங்க யாராவது வந்து மேனேஜிங் டேரக்டராக வந்துருவாங்க சேர்மனாக வந்துருவாங்க அதில் மேனேஜ்மெண்ட்டே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது அந்த டயத்தை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை இது அப்போ என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஓட்டிங் பண்ணுவாங்க இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி எல் கையகப்படுத்தணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு பங்குகள் பேசிஸ்ல வந்து ஓட்டு போட்டாங்க அதுல வந்து எல்ஐசி கிட்ட நிறைய ஸ்டேக் இருந்தது எல்ஐசி எல்என்டி பங்குகள்ல அதனால் அவங்களுடைய அதிகமா இருந்தது எல்ஐசி நால எல் டி கம்பெனி காப்பாற்றப்பட்டது ரிலையன்ஸ் செய்வதிலிருந்து காப்பாற்றப்பட்டது ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்ட் தேசிய நலன் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படிங்கறத நம்ம குறிப்பா இதுல உணரலாம் தெரிஞ்சுக்கலாம் இதுதாங்க முக்கியமான விஷயம் சரி இப்ப எல்ஐசி பண்ணிருக்கேன் இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ரூமரை ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க அதாவது அதானி குழுமத்துல ஃபிராடு நடந்திருக்கு பாரத் பிரதமர் மோடி மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா பரவும் பரவும் போது என்ன ஆகுனா அதானி குழுமத்தினுடைய பங்குகள் பங்கு மார்க்கெட்ல வீழ்ச்சி அடையும் கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டே வரும் வீழ்ச்சி அடையும் என்ன ஆகும் எல்ஐசிக்கும் அவங்க லாபமான அறுபத்தி ஐந்துல இருந்து லாபம் ஒரு வருடத்திற்கா குறையும் அது அறுபத்தஞ்சு கோ ஆயிரம் கோடி இல்லாம ஐம்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடின்னு கூட வரலாம் ஏன்னா இந்த பங்குகள்ல இந்த மாதிரி முதல ஏன்னா எப்ப அதானி பங்கு வீழ்ச்சி அடைதோ அப்ப வந்து என்ன சொல்லுவாங்க மத்த பங்குகளும் அதை சார்ந்து விழும் அப்ப ஓவராலா ஸ்டாக் மார்க்கெட்டை வீழ்ச்சி அடையும் வீழ்ச்சி அடையும் எப்படி அடைய வைப்பாங்க அப்படின்னா ஷார்ட் செல்லர்ஸ் இருப்பாங்க இந்த ஹிண்டன்பர்க் அதை தான் செஞ்சாரு மேல் விலையில விற்க வேண்டியது அடிச்சு நொறுக்கி கீழே கொண்டு வருவாங்க கொண்டு வந்தவொடனே அந்த கீழ் விலையில வாங்கிடுவாங்க இதுக்கு பேர் ஷார்ட் செல்லிங் அதுல இருந்து ப்ராஃபிட் இயரிங் இந்த மாதிரி செய்யும் போது ஸ்டாக் மார்க்கெட்ல மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை அது சந்திக்க வேண்டிய நிலைமை வரும் அந்த மாதிரி வரும்போது என்னங்கன்னா மக்கள் பொதுமக்கள் அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய அதுக்கப்புறம் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் வெளிநாட்டு இன்வெஸ்டர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் நம்பிக்கை குறையும் அவங்க எல்லாம் லாபத்துல தான் குறைவா இருந்தாலும் அவசரப்பட்டு என்ன பண்ணுவாங்க வந்த வரைக்கும் லாபம் விற்க வரும்போது விற்பனை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் போது சப்ளை டிமாண்ட் தான் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணுது அப்ப என்ன ஆகும் சப்ளை ஜாஸ்தி இருக்கும்போது விலை இன்னும் குறைஞ்சிக்கிட்டே வரும் நூறு ரூபாய் இருக்கிற ஷேர் எண்பது எழுபது அறுபது அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும் இன்னும் பங்கு வீழ்ச்சி இதன் மூலமாக இந்த கேஸ்கேடிங் எஃபெக்ட் பங்கு மார்க்கெட் ஒரு அளவுக்கு சிதைக்கப்படும் இந்த மாதிரி ரூமரை ஸ்ப்ரெட் பண்ணி சிதைக்கப்படும் அந்த மாதிரி சிதைக்கும் போது என்ன எல்லா விதமான முதலீட்டாளர்களுக்கும் இருந்து ஃபாரின் இன்வெஸ்டர் வரைக்கும் ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையை உருவாக்குவார்கள் அவங்களுக்கு நம்பிக்கை அற்று போகும் இந்தியாவின் மீது நம்பிக்கை போகும் முதலீடு செய்வதற்கு ஏற்ற நாடு இந்தியா அல்ல இந்த நாட்டில் பலவிதமான ஊழல்கள் பலவிதமான குற்றங்கள் நடக்கிறது அதற்கு பாரத பிரதமரை துணை போகிறார் அப்படிங்கிற ஒரு பரப்புரை மூலமா இந்த நாட்டின் மேல் உள்ள நம்பிக்கையை குலைப்பார்கள் சீர்குலைப்பார்கள் அதனால இருந்து வரக்கூடிய முதலீடுகளோ உள்நாட்டு முதலீடுகளோ மிகவும் குறையும் அப்படிங்கறது நிதர்சனமான இந்த மாதிரி இருந்ததுன்னா பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் இதுதான் அல்டிமேட் எய்ம் யாருக்கு பழையபடி நான் சொல்றேன் ஜார்ஜ் சோரோஸ் இங்க இருக்கிற காங்கிரஸ் மற்ற இந்திக் கூட்டணியில இருக்கிறவங்க அதை தவிர சிஐஏ அமெரிக்காவினுடைய முக்கியமான குறிக்கோள் இந்தியாவின் பொருளாதாரத்தை இந்த மாதிரி குழப்பங்களை உண்டாக்கி சிதைப்பதுதான் முக்கியமான குறிக்கோளாக அமையும் அப்படிங்கறதுதான் இதெல்லாம் நமக்கு தெரிய வருது சரி இப்ப வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைலயே இந்திய பங்கு சந்தை ஹாங்காங் பங்குச்சந்தையை விட வெற்றிகரமாக வீழ்த்தியது அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நான்கு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி கிட்டத்தட்ட ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபோர் ட்ரில்லியன் டாலர்ஸ் அப்படிங்கிறாங்க அந்த அளவுக்கு இந்தியப் பங்குச்சந்தையினுடைய வியாபாரம் ஒரு நாளைக்கு நடக்குது நான் சொல்றது வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் இதை தவிர பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில அது வந்து ஒரு நாலரை லட்சம் கோடி ரூபாய்க்கு பொருமானம் உள்ள வியாபாரம் பங்கு சந்தையில் நடக்கும் வீழ்ச்சி அடைந்ததுன்னா பல லட்சம் கோடி ஒரு நாளைக்கு இது நடக்கிற வியாபாரம் பல லட்சம் கோடிகள் அப்படியே காணாம போயிடும் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க ட்ரம்ப் வந்து சைனா மேல நூறு சதவிகிதம் டேரிஃப் அப்படின்னு சொன்னார் அதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி அவருடைய மகன் பேரன் ட்ரம்ப் நல்ல ஒரு ஆறு ஆறு அடி உயரம் இருப்பார் அவர் வந்து மார்க்கெட்ல செல்லிங் செஞ்சிருக்காரு செஞ்சுட்டு எப்ப வந்து ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணாரோ மார்க்கெட்ல பங்கு மார்க்கெட்டும் வீழ்ச்சி அடைந்தது பிட்காயின் கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டும் வீழ்ச்சி அடைந்தது அதுல வந்து இருநூத்தி நாற்பது மில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள லாபம் பேரன் ட்ரம்ப்னால சம்பாதிக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி இருக்கு ஆதாரத்தோட இருக்கு அடுத்ததா கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வீழ்ச்சி அடைந்து பல பேர் அதனால நஷ்டப்பட்டு சில பேர் அதுல வந்து தற்கொலையே செய்துகிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்துருக்கு தெரிஞ்சிருக்கும் அதெல்லாமே சோ இப்போ வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா எந்த லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க பைனான்சியல் டைம்ஸ்ல என்ன சொல்றாங்க பார்க்கிறேன் கௌதம் அதானிஸ் ஓஸ் பில் பர் டெமோக்ராட்டிக் ரிவைவல் இன் இந்தியா இது யார் சொல்லியிருக்காருன்னா பைனான்சியல் டைம்ஸ்ல ஜார்ஜ் சொரோஸ் சொல்லியிருக்காரு அது என்ன சொல்றாரு கௌதம் அதானியினுடைய குழப்பங்களும் சங்கடங்களும் இந்தியாவில் ஜனநாயகத்தை மீட்டு எடுத்து வரும் அப்படிங்கிறாரு இவர் யாரு ஜனநாயகத்தை மீட்டு எடுத்து வர்றதுக்கு ஜார்ஜ் சொரோஸ் இப்போ உங்களுக்கு தெள்ளத்தளிவா புரியும் இவங்க எதுக்காக அதானியை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அதானி டார்கெட் கிடையாது ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தான் டார்கெட் ஒன்று நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்திய பொருளாதாரம் இன்னொன்னு ஒண்ணு பாரத பிரதமர் இந்திய பொருளாதாரத்துல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போர்ட் அதாவது துறைமுகங்கள் மிக மிக முக்கியமான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு நாட்டினுடைய வர்த்தகம் வியாபாரம் பன்னாட்டு வர்த்தகம் போன்ற பல விதத்திலையும் துறைமுகங்கள் மிகப்பெரிய ஒரு பங்காற்றுகிறது என்ன அதுல வந்து பாத்தீங்கன்னா அதானிக்கு வந்து இப்ப விழிங்கம் போர்ட்ல பிரமாதமா செயல்படுறாங்க ஒன் ஆஃப் த பெஸ்ட் கண்டெய்னர் டிரான்ஸ்மெண்ட் கண்டெய்னர் போர்ட் அப்படிங்கிறாங்க அது அதானி குழுமத்து அதுக்கப்புறம் அவங்க வந்து முந்த்ரா போர்ட் அவங்க கையில இருக்கு இப்ப ஸ்ரீலங்கால ஒரு போர்ட் எடுத்திருக்காங்க அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேல ஹைஃபா போர்ட் எடுத்திருக்காங்க இந்தோனேஷியால சபாங் போர்ட் எடுத்திருக்காங்க சிட்வே போர்ட் அப்படின்னு இருக்க அதை எடுத்திருக்காங்க இந்த மாதிரி பல இடத்துலயும் அதானி குழுமம் துறைமுகங்களை கையகப்படுத்தி அங்க தங்களுடைய பிசினஸ் நிலைநாட்டி இருக்க இது இந்திய நாட்டுக்கு மிக மிக முக்கியமானது அதுதான் பார்க்கணும் நம்ம தங்கு தடை கடல் வாணிபம் அதானி குழுமத்தினால இந்தியாவுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய வகையில் பார்க்கணும் இந்த மாதிரி இருக்கிறத இப்ப அடுத்தது என்னன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி கிரேட்டர் நிக்கோபார் மிக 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 முக்கியமான துறைமுகம் அது வந்து வர்த்தகம் சார்ந்த வணிகம் சார்ந்த துறைமுகமும் மட்டுமல்லாமல் நேவி அதாவது நமது கடற்படைக்கும் வேவு பார்ப்பதற்கும் உளவு பார்ப்பதற்கும் அந்த இடத்தை கண்காணிப்பதற்கும் ஆக போகிற மிகப்பெரிய அதாவது மலாக்கா ஸ்ட்ரைட்டர் அந்த இடத்தை ஃபுல்லும் கண்காணிப்பதற்கு இந்தியன் ஓஷன் ரீஜன் அங்கே கண்காணிப்பு பே ஆஃப் பெங்கால கண்காணிப்பதற்கு பல விதத்திலையும் அந்த கலாத்தியா பே துறைமுகம் மிக மிக உதவியாக இருக்க போகுது இப்ப நாளைக்கு அதுக்கு வந்து டெண்டர் கொடுக்க போறாங்க அப்ப வந்து அதானியே கூட எடுக்கலாம் இல்ல வேற யாராவது எடுக்கலாம் எந்த ஒரு கம்பெனி எடுக்கலாம் மிகப்பெரிய அளவுல முதலீடுகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு நினைப்பாங்க சோ இது வந்து என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய பொருளாதாரம் சார் அதுல முதுகெலும்பாக செயல்படக்கூடியது கடல் வாணிபம் அதுக்கு முதுகெலும்பாக செயல்படக்கூடியது அருமையான துறைமுகம் அதை அதானி குழுமம் செய்யுது அதனால அதன் மேல குற்றச்சாட்டு வச்சோம்னா அவங்களுடைய குழுமமே சிதைக்கப்படும் அதன் மூலமாக துறைமுகங்கள் சிதைக்கப்படும் அதன் மூலமாக இந்திய பொருளாதாரம் சிதைக்கப்படும் இதுதான் இவங்களுடைய ரூட் இதுக்காகத்தான் இத்தனை பேர் கூடி சேர்ந்து ஒரு பரப்புரைய ஒரு தவறான பரப்புரைய மக்கள் மனதில் ஒரு குழப்பத்தையும் ஒரு தேவையில்லாத ஒரு இதையும் எடுத்து செஞ்சுக்கிட்டு இதுல என்ன ஆகும் அப்படின்னா அதிருப்தி வர வர முதலீட்டாளர்களுக்கு அதிருப்தி அதன் மூலமாக ரீட்டை இன்வெஸ்டர் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த மாதிரி போகும்போது நான் சொன்ன மாதிரி எஃபெக்ட் வந்து எக்கானமில அதாவது இந்த ஸ்ட்ராட்டா பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பல மட்டங்கள் அது என்னுடைய தாக்கம் வரும்போது மக்களுக்கும் அதிருப்தி வரும் அப்ப மக்களுடைய அதிருப்தியை ஒரு மெயின் பாயிண்டா வச்சு இந்த அரசை அகற்ற வேண்டும் அதைத்தான் இந்த ஜார்ஜ் சோரோஸ் வந்து சொல்லியிருக்காரு என்ன சொல்றாரு டெமோகிராட்டிக் ரிவைவல் அப்படிங்கிற வார்த்தை ஏதோ பாரத பிரதமர் மோடி இருக்கும் போது ஜனநாயகம் செத்து போய்விட்டதாகவும் அரசியல் அமைப்பு சட்டத்தையே திருத்தப்பட்டதாகவும் சிதைக்கப்பட்டதாகவும் பரப்புரை செய்யப்பட்டு வருகிறது காங்கிரஸ் ராகுல் காந்தி அந்த முன்னணியில நிக்கிறார் இப்ப இவங்க இந்த மாதிரி சொல்லும் போது எந்த மாதிரி ஜனநாயகத்தை கொண்டு எல்லாமே நேர்மையான முறையில தேர்தல் நடத்து அதுல ஓட்டு வாங்கி இவங்களும் நூறு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க லோக்சபா தேர்தல் இருநூத்தி நாற்பது சீட்டு பாஜக ஜெயிச்சிருக்கு எல்லாம் நேர்மையான முறையில் எந்த ஜனநாயகம் சிதைந்து போய்விட்டது இவங்க காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் உணரணும் இந்த இடத்துல குறிப்பா ஒரே ஒரு இந்த எல்ஐசி இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பேசும்போது என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே எல்ஐசியை தான் மன்மோகன் சிங் பிரதமரா இருந்தார் பத்து ஆண்டுகள் இருந்தாங்க யூபி ஒன் அண்ட் யூபி டூல அரசு நிறுவன வங்கிகள் பலருக்கும் லோன் கொடுத்தாங்க லெப்ட் ரைட் லோன் கொடுத்தாங்க அதுதான் போன் பேங்கிங்னு பாரத பிரதமர் மோடி கூட பார்லிமெண்ட்லயே லோக்சபால கிண்டலா காங்கிரஸ் பார்த்து சொல்லியிருக்காரு அப்ப நிதி அமைச்சரா இருந்தவர் யாரு அந்த மாதிரி இருந்த போது எந்த கடனும் பல கடன்கள் சொல்லக்கூடியது பத்து சதவீதத்தை எடுத்து எல்லாம் திவாலாக ஆகக்கூடிய நிலைமைக்கு வந்து என்ன செஞ்சாங்க இதே காங்கிரஸ் அரசு இதே எல் வந்து அவங்க அந்த மாதிரி அரசு அரசு சார்ந்த வங்கிகள்ல முதலீடு செய்ய சொன்னா கோடி ரூபாய் வரைக்கும் முதலீடு செய்யும் அந்த முதலீடுகள் எல்லாமே ஒண்ணுமே திரும்பி வரலாம் அது மிகப்பெரிய நஷ்டமாக கருதப்பட்டது இல்லை அதுக்கப்புறமா வந்து மோடி அரசு வந்தது திருப்பி செக்டர் பேங்க் எல்லாம் ரிவைவ் பண்ணாங்க சொல்லலாம் சில பேர் சார் உங்களுக்கு தெரியாது சார் பல என்பி எல்லாம் ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு அது வேற விஷயம் தயவு செஞ்சு அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க இதெல்லாம் பயங்கர டெக்னிக்கலா இருக்கிற விஷயம் அதை பத்தி பேசணும்னாக்க ஒரு நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கலாம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அது சில காரணங்களுக்காக முன்னெடுக்கப்பட்டது இன்னைக்கு எந்த ஒரு அரசு நிறுவன வங்கிகளும் துல்லியமான ப்ராஃபிட்ட கொடுக்குறாங்க அபரிமிதமான ப்ராஃபிட்ட கொண்டு வந்து நிக்க வைக்கிறாங்க அது மிக மிக முக்கியமான செய்தி எல்லாமே மீட்டெடுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி நமக்கு இருக்கு ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஸோ ஆக மொத்தம் மீண்டும் ஒரு டூல் கிட்ட கையில எடுத்திருக்காங்க இது எதுக்காக அப்படின்னா இந்தியாவினுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படும் அமெரிக்கா மற்றும் இந்த அரசு தேர்தல் மூலமாக சந்திக்க சந்தித்து வெற்றி காண முடியாத காங்கிரஸ் மற்றும் இந்தி கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செஞ்சு தகாத முன்னெடுப்பு தவறான முன்னெடுப்பு மக்களை குழப்பி மீண்டும் ஒரு அதிருப்தியை உருவாக்கி இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான குறிக்கோள் இதன் பின்னாடி இருக்கிறது இதுக்கு வந்து வாஷிங்டன் போஸ்டும் போன்ற பல பத்திரிகைகளும் இந்தியாவில் இருக்க பல பத்திரிகைகளும் உடந்தையாக இருக்கின்றன பல தலைவர்களும் இதுக்கு உடந்தையா இருக்காங்க இதுதான் நடந்து பல ஷேர் இதன் பின்னணியில இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கு அதை அடுத்த வீடியோல பார்க்கறேன் தயவு செஞ்சு என்னுடைய சேர்ந்து பாருங்க இன்னும் நல்ல புரிதல் நடக்கும் எங்க கொண்டு வந்து நம்ம நிறுத்துறாங்க எதுனால இது முன்னெடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது உங்களுக்கு தெல்ல தெளிவா புரியும் பதிவிடவும் நன்றி வணக்கம்